கட்சிக்குன்னு ஒரு கொள்கையை சொல்லி இதுதான் நம்மளுடைய கொள்கை, இதை நோக்கி நம்ம பயணிக்கணும், இதுதான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி அதை நோக்கி பயணிச்சிருந்தீங்க அப்படின்னா கொள்கையை உள்வாங்கியவர்கள் ஒழுங்கோடு நடந்திருப்பாங்க. ஆனா இவர்கள் எந்த கொள்கையும் சொல்லல, எது ஒன்றையும் சொல்லாதனால அவங்க அந்த திரை கவர்ச்சியிலேயே இப்ப முதல் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு போறாங்க இல்லையா, அந்த மனநிலையிலேயே எல்லா கூட்டங்களுக்கும் போறாங்க. அதுதான் இங்க பெரிய தவறா போச்சு. இது முழுக்க முழுக்க இதனுடைய தோல்வி யாரை சேரும் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்தான் இதுக்கு பொறுப்பு ஏற்கணும். அவரை பார்க்கதான் வந்தாங்க. இதுல வந்து காவல்துறை வந்து இத பார்த்திருக்கணும்ல, ஒழுங்குபடுத்தி இருக்கணும்ல அப்படின்னா அவர்களும் செய்வாங்க தான். காவல்துறையினரும் நம்மள இருந்து போனவங்க தானே, அவர்களும் மனிதர்கள் தானே. ஒரு பெருங்கூட்டம் வரும்போது காவல்துறை என்ன செய்யும்? அவர்களை வந்து ஒழுங்குபடுத்த படுத்தக்கூடிய அந்த பெருங்கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் போது காவலர்கள் இறந்திருந்தா அதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இதனுடைய முழு பொறுப்பு நடிகர் விஜய் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ளணும்.